தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. இன்றைய நாளில் உங்களோடு கூட தியானிக்கப் போகிற தேவ வார்த்தை ஏசாயா 49வது அதிகாரம் 15வது வசனம். நான் உன்னை மறப்பதில்லை, நான் உன்னை மறப்பதில்லை. இன்றைய நாட்களில் அநேகர் மிகுந்த மன கஷ்டத்தோடு எல்லோரும் என்னை மறந்து விட்டார்கள், என்னை நினைத்து பார்க்க கூட இந்த உலகத்தில் யாரும் இல்லை என வேதனையோடு இருக்கிறார்கள். இன்று நீங்கள் எதை குறித்தும் பயப்படாதீர்கள், எதை குறித்தும் கலங்காதீர்கள். உங்களை மறக்காதவர் ஒருவர் இருக்கிறார், அவர் உங்களை பாதுகாப்பார். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, ஒரு மனிதன் மலையேறும் பயிற்சி எடுத்துக்கொண்டிருக்கும் போது மலையில் பயங்கரமான காற்று அடித்ததினால் அவர் நிலை தடுமாறி கீழே விழுந்து விட்டார். அவர் விழும்போது ஒரு மரத்தின் கிளையை பிடித்து கொண்டார். அவர் பயத்துடன் மரக்கிளையை பிடித்து கொண்டு என்னை யாராவது காப்பாற்றுவார்களா என மரக்கிளையில் தொங்கிக் கொண்டிருந்தார். அப்பொழுது ஒரு குரல், மகனே, நீ உன் கையை விட்டுவிடு, நான் உன்னை காப்பாற்றுவேன் என்றது. ஆனாலும் அந்த மனிதன் அதை நம்பாமல் மரக்கிளையை விடவில்லை. மறுபடியும் அதே குரல், நீ உன் கையை விட்டுவிடு என்று கூறியது. அப்பொழுதும் அந்த மனிதர் தன் கையை விடவில்லை. சிறிது நேரத்திற்கு பிறகு அந்த மனிதனுடைய கையை ஒரு சிறு எறும்பு கடித்து விட்டது. அவர் பயந்து போய் கையை விட்டுவிட்டார். அப்பொழுதுதான் இந்த மனிதனுக்கு தெரிந்தது, தான் பிடித்திருந்த மரக்கிளைக்கும் தரைக்கும் 3 அடி தூரம்தான் இருந்தது என்று. 2 தடவையும் கடவுள்தான் என்னை காப்பாற்ற சத்தம் கொடுத்தார் என்பதை புரிந்து கொண்டார். ஆனாலும் நான் நம்பிக்கையற்றவனாக இருந்து விட்டேன். ஆனாலும் கடவுள் என்னை விட்டுவிடாமல் என்னை பாதுகாத்தார். அவர் என்னை மறவாத தேவனாய் இருக்கிறார் என்று நினைத்தார். பிரியமானவர்களே, இன்று நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள்? உங்கள் பிரச்சனைகளைக் கண்டு நீங்கள் பயந்து போய் இருக்கிறீர்களா? தேவன் அவைகள் எல்லாவற்றிலும் இருந்து உங்களை விடுவித்து பாதுகாப்பார். வேத வசனத்தில் சொல்லப்பட்டது போல, நான் உன்னை மறப்பதில்லை என்பதற்கேற்ப தேவன் உங்களை மறக்காதவராய் இருந்து உங்களை பாதுகாத்து ஆசீர்வதித்து உயர்த்துவார். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.